அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான பெருமக்களே, இன்னைக்கு பொதுவாகவே பார்த்தீங்க சொன்னாக்கா நிறவெறி, மொழிவெறி நம்ம பரவலாகவே பார்க்கலாம். நிறவெறி அப்படின்னு சொன்னா ஒரு நிறத்தவர்கள், அதாவது வெள்ளையினர்கள் கருப்பினத்தவர்களை எதிர்ப்பாங்க, அவங்ககிட்ட பாராபட்சமாக நடந்துப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மேலை நாட்டில் அதிகமாக பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சொல்கிறது வந்து அது ஜாதின்னு கூட சொல்லலாம். ஜாதி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது எல்லாத்தையும் ஒழிச்சிட்டாங்க, இது எல்லாத்தையுமே வேறு அறுத்துட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்குன்னா, அமெரிக்காவுடைய ஜனாதிபதி மாளிகைக்கு பேர் என்ன? வெள்ளை மாளிகை, ஒயிட் ஹவுஸ்ன்னுவாங்க. அப்போ ஒபாமா ஒபாமான்றமா இல்லையா, அவர் பேர் என்ன? பராக் ஹுசைன் ஒபாமா. அவர் ஒரு நீக்ரோ, கருப்பினத்தவர். அவர் வந்த உடனேயே அமெரிக்காவுடைய Washington Post, New York Times, இது எல்லாத்துலேயுமே ஹெட்டிங்னா தெரியுமா? Black man in White House. ஒரு கருத்தினத்தவர் எதில் இருக்கிறாராம்? ஒயிட் ஹவுஸில் இருக்கிறாராம். அல்லாஹ் அக்பர். அந்த அளவுக்கு அதை வந்து ஒரு ஒரு தாழ்த்தி விமர்சனம் பண்ணுறாங்க. சரி, ஓகே, இஸ்லாமிய பார்வையில் என்ன இந்த மொழி வெறி, இனவெறி, அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறிவித்த ஹதீஸு இமாம் அஹ்மது பதிவு செஞ்சிருக்கிறாங்க, இமாம் பைஹக்கி பதிவு செஞ்சிருக்கிறாங்க, இமாம் அபூ நுஈம் பதிவு செஞ்சிருக்கிறாங்க, ஷேக் அல்பானி போன்ற முஹத்தீஸ்கள் இந்த ஹதீஸ்களை ஹதீஸ்களுடைய தரத்தை வந்து சஹி என்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க. கண்ணியமானவர்களே, அந்த ஹதீஸை தெளிவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க, அரபி அரபி அல்லாதவர்களுக்கு எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான். அதே போல கருத்தவர்கள் வெள்ளையவர்கள் இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான். இன் அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்தகாக்கும், உங்களில் சிறந்தவங்க யாருன்னா சோப்பாகிறவங்க வெள்ளையாகிறவங்க அப்படிலாம் கிடையாது, யார் உங்களில் தக்குவாவுடையவர்களாகிறாங்களோ அவர்கள் தான் சிறந்தவங்க அப்படின்னு பார்த்தா, இப்போ அந்த ஜசீரா இந்த அரபு நாடுகளில் இருக்கிறவங்களாம் அரபி பேசுவாங்க. இப்போ அவங்கள தவிர்த்து இந்தியா இருக்குது, பாகிஸ்தான் இருக்குது, இந்தோனேஷியா இருக்குது, ஆஸ்திரேலியா இருக்குது, யூஎஸ் இருக்குது, எல்லா நாடுகள்லையும் வந்து முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. எனவே வந்து அரபி பேசுகிறவங்க மட்டும்தான் முஸ்லீம் அப்படின்னு சொன்னால், குரான் சொன்னால் அரபியில் இருக்குது. இப்போ நம்மளாம் நம்மளாம் முஸ்லீம் இல்லையா? தமிழ் பேசுகிற முஸ்லீம் இல்லையா? உருது பேசுகிற முஸ்லீம் இல்லையா? மலையாளம் பேசுகிற முஸ்லீம் இல்லையா? அப்படி கிடையாது. அல்லாஹ் தஆலா குரானையும் சுன்னாவையும் அரபி மொழியில இறங்கி வச்சான். ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை முஸ்லீம்களும் யாரெல்லாம் குரான் சுன்னாவை ஃபாலோ பண்ணி நடக்கிறாங்களோ அத்தனை பேர்களும் என்னதான்? முஸ்லீம்கள் தான்.
எனவே நாம் வந்து அந்த இனவெறி எப்படி கூடாதோ அதே போல் மொழி வெறியும் கூடாது. எங்கள் மொழி தான் டாப்பு, தமிழ் பேசுகிறவன் தான் ஒசத்தவன், மலையாளம் பேசுகிறவன் தான் ஒசத்தவன், மலையாளம் பேசுகிறவன் மட்டும் தான் உண்மையான முஸ்லீமு, உருது பேசுகிறவன் தான் உண்மையான முஸ்லீமு, தமிழ் பேசுகிறவன் தான் உண்மையான முஸ்லீமு. எந்த அளவுக்குன்னா சில இடங்கள்ல நம்ம பார்க்க முடியுது, இது தமிழ் முஸ்லீம் சுன்னத் வல் ஜமாத் பள்ளிவாசல். என்னங்க இது? கண்ணியமானவர்களே, பிரிக்காதீங்க, யாரையும் பிரிக்காதீங்க. அல்லாஹ்வுடைய பள்ளி யார் வேணாலும் வரலாம். அல்லாஹ் கேட்கிறான், அல்லாஹ்வுடைய பள்ளி வாசலைக்கு வரக்கூடியவர்களை தடுக்கவர்களை விட மிக கெட்டவர்கள் யாருன்னு கேட்கிறான் அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல கேட்கிறான். எனவே வந்து மொழியை கொண்டு பிரிக்க கூடாது. தமிழ் பேசக்கூடிய முஸ்லீம்களும் முஸ்லீம்கள் தான், உருது பேசக்கூடிய முஸ்லீம்களும் முஸ்லீம்கள். எங்க தப்பு செஞ்சால் அது யார் தப்பு செஞ்சாலும் தப்பு தான். தமிழ் பேசுறவங்க தப்பு செஞ்சாலும் தப்பு தான், உருது பேசுறவங்க தப்பு செஞ்சாலும் தப்பு தான். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்க சொன்னாக்கா பரவலாக என்ன ஆகுதுன்னு சொன்னாக்கா, தமிழ் பேசக்கூடிய முஸ்லீம்கள் உருது பேசக்கூடிய முஸ்லீம்களை வெறுக்கிற மாதிரியும், உருது பேசக்கூடிய மக்கள் தமிழ் பேசக்கூடிய மக்களை வெறுக்கிற மாதிரியும் ஒரு சில இடங்கள்ல நம்ம பார்க்க முடியுது. அந்த மாதிரி வெறுப்புகளை கலைக்கணும். நம்ம எல்லாமே முஸ்லீம். जो लोग उर्दू बोलते हैं वो लोग तमिल वालों से नफरत नहीं करना है, उनसे लफड़ा नहीं करना है, उनसे मिलजुल के रहना है. அதே போல் தமிழ் பேசக்கூடிய மக்களாகட்டும் உலமாக்களாகட்டும் உருது பேசக்கூடிய மக்களோடு அரவணைச்சு போன இன்னமல் முஃமினூன இஹ்வா, எல்லாமே சகோதரர்கள் தான், எல்லாமே சகோதரர்கள் தான். நமக்கு மத்தியில் பாகுபாடே வரக்கூடாது அப்படின்னு பார்த்தோம் சொன்னாக்கா, அப்போ இன்னைக்கு நடக்கக்கூடிய இனவெறிக்கு நாமளும் இப்போ இன்னைக்கு இனவெறி எவ்வளோ நடக்குது. நாங்கள் இந்த ஜாதி, நாங்கள் அந்த ஜாதி, அந்த ஜாதிகளை வந்து மட்டமாக பேசுகிறது, அந்த ஜாதிகளை வந்து அவங்க அடிக்கிறது, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் எவ்வளோ. அப்போது அவங்க அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, நம்ம இந்த மாதிரிலாம் சண்டை போட்டுக்கிறோம். அப்போ ரெண்டும் ஒன்று தான், கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒன்று தான். அதனால் தயவு செய்து இனவெறி எப்படி கூடாதோ மொழி வெறியும் கூடாது. எனவே மொழி வெறியை விட்டு தவிர்த்திருப்பதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.